Hello TNPSC aspirants, welcome to my channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, 7ஆம் வகுப்புல இருக்கக்கூடிய டேர்ம் 1ல இருக்கக்கூடிய அலகு 4 டெல்லி சுல்தானியம் தான் பார்க்க போறோம். நிறைய ஆட்சிகள் வந்து வந்துட்டு இருக்க சமயத்துல கங்கை சமவெளியை தங்கள் ஆதிக்கத்தின் கீழ் வந்து கொண்டு வரதுல அவங்க வந்து என்ன பண்ணாங்க, வெற்றி பெற்றிருக்கதா சொல்றாங்க. சோ துருக்கிய குதிரைப்படை வீரர்கள் வந்து ஒரு அரசியல் ஆதிக்கத்தை வந்து இங்க செலுத்த ஆரம்பிச்சாங்க. அப்ப பாத்தீங்கன்னா நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இங்க இருந்த அரசர்கள் பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஒற்றுமை இல்லாதது, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அமைச்சர்கள் கூட ஒற்றுமை இல்லாதது, சோ இதெல்லாமே வந்து காரணங்களா அமைஞ்சதா சொல்றாங்க அவங்க வந்து ஆட்சி பண்றதுக்கு. சோ என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய செல்வங்கள், கொள்ளையடித்த செல்வங்களை வச்சு அவங்களையே வந்து என்ன பண்ணுவாரு, அமைச்சர்களையே வந்து அவங்க வந்து விலைக்கு வாங்குவாங்க. சோ இந்த மாதிரி வந்து அமைச்சர்கள் கூட வந்து அரசர்கள் பகமை பாராட்டி இருப்பாங்க. சோ அந்த மாதிரி இருக்கும்போது அமைச்சர்களே வந்து எதிரியா இருப்பாங்க. சோ இந்த மாதிரி சமயத்துல வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, அதை வந்து ஒரு அவங்க பலமா அதை எடுத்துப்பாங்க. ஓகேவா? சோ அந்த மாதிரி வந்து நம்ம இந்தியாவில வந்து ஆட்சி பண்ண ஆரம்பிப்பாங்க. இப்பாடத்துல பாத்தீங்கன்னா துருக்கிய போர் வீரர்கள் எவ்வாறு இந்தியாவில் இஸ்லாமிய ஆட்சியை நிறுவனாங்க, பாபரின் வருகை வரை அவ்வாட்சியை வந்து எவ்வாறு நிலை கொள்ள செய்தாங்க அப்படிங்கிறத குறித்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ பாபருடைய ஆட்சி, பாபர் வருவாரு, இதுக்கப்புறம் நம்ம லெசன்ஸ் பார்ப்போம். சோ பாபர் வர வரைக்கும் என்ன பண்ணுவாங்க, இஸ்லாமிய ஆட்சி நடைபெற்றது. சோ அந்த ஆட்சி வந்து எப்படி ஸ்டார்ட் ஆச்சு அப்படிங்கறத பத்தி தான் பார்க்க போறோம். அடிமை வம்சத்தை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அடிமை வம்சம் தான் ஸ்டார்ட் ஆகும். 1206ல இருந்து 1290 வரை நீடித்ததா சொல்றாங்க. இந்தியாவுல முஸ்லிம்களுடைய ஆட்சி பாத்தீங்கன்னா முகமது கோரியால் நிறுவப்பட்டிருக்கு. சோ அதாவது கிபி 12ஆம் நூற்றாண்டுல நிறுவப்பட்டதா சொல்றாங்க. பண்டகன் அப்படின்னு என்னன்னு பாத்தீங்கன்னா ராணுவ பணிக்காக விலைக்கு வாங்கப்பட்ட அடிமைகளை குறிக்கிற பாரசீக சொல்லுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சோ இது ரொம்ப முக்கியமானது. சோ பண்டகன் அப்படிங்கிறது எந்த மொழியிலிருந்து வந்தது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதே மாதிரி பண்டகன் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்பாங்க. ஓகேவா? இது ஏன் சொல்லுன்னு சொல்லிட்டு பின்னாடி சொல்ற பாருங்க. அவர்கள் மாகாண அளவுல ஆளுநர்களா வந்து பதவியில அமர்த்தப்பட்டு பின்னாடி என்ன பண்ணாங்க, சுல்தான் அப்படிங்கிற நிலைக்கு உயர்த்தப்பட்டாங்க. 1206ல கோரியனோட இறப்பிற்கு பின்னாடி அவரின் அடிமையான குத்புதீன் ஐபக் என்ன பண்ணுவாரு, இந்தியாவில் இருந்த துருக்கிய பகுதிகளுக்கு தான் தான் வந்து சுல்தான் அப்படின்னு சொல்லிட்டு தன்னை தானே என்ன பண்ணுவாரு, அறிவித்துப்பாரு. ஓகேவா? சோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எப்படி வந்து அடிமை வம்சம் ஸ்டார்ட் ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா இவர் மூலியமா தான் வந்து அடிமை வம்சம் ஸ்டார்ட் ஆகுது. ஓகேவா? சோ குத்புதீன் ஐபக் என்ன பண்ணுவாரு, ஒரு அடிமை. யாருடைய அடிமை? குத்புதீன் ஐபக் வந்து யாரோட அடிமையா இருப்பாரு, கோரியனுடைய, முகமது கோரியனுடைய அடிமையா இருப்பாரு. சோ இங்க இருந்துதான் நம்மளுக்கு அடிமை வம்சம் ஸ்டார்ட் ஆகுது. சோ மம்லுக் அப்படிங்கிறது இவ்வாறு மரபு பாத்தீங்கன்னா மம்லூக் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சோ மம்லூக் அப்படிங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா அரபிய வார்த்தைக்கு அடிமை அப்படிங்கிற பொருளை சொல்றாங்க. ஓகேவா? சோ மம்லூக் அப்படின்னா அடிமை அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இது வந்து அடிமை வம்சம் அல்லது மாம்லூக் வம்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ரெண்டுமே வந்து ஒண்ணுதான், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. குத்புதீன் ஐபக், சம்சுதீன் இல்துமிஷ், கியாசுதீன் பால்பன் ஆகிய மூவரும் இவ்வம்சத்தை சேர்ந்த மாபெரும் சுல்தான்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சோ 3 பேர் வந்து மேஜரா வருவாங்க. ஓகேவா? சோ யாருன்னு பாத்தீங்கன்னா குத்புதீன் ஐபக் ஃபர்ஸ்ட், அடுத்தது பாத்தீங்கன்னா சம்சுதீன் இல்துமிஷ், அடுத்ததா கியாசுதீன் பால்பன். இவங்க 3 பேரு. அடுத்ததா பாருங்க, இந்த மாபெரும் சுல்தான்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க பாத்தீங்கன்னா அடிமை வம்சத்தினரா இருந்திருக்காங்க. இந்த வம்சம் வந்து இந்த துணைக்கண்டத்தை, அதாவது நம்மளுடைய இந்திய துணைக்கண்டத்தை வந்து 84 ஆண்டுகள் வந்து ஆட்சி பண்ணியிருக்கிறதா சொல்றாங்க, அடிமை வம்சம் மட்டும். அடுத்ததா குத்புதீன் ஐபக்கை பத்தி பார்க்கலாம். 1206ல இருந்து 1210 வரைக்கும் 4 ஆண்டுகள் தான். ஓகேவா? சோ குத்புதீன் வந்து லாகூரை வந்து தலைநகரா கொண்டு தனது ஆட்சியை வந்து தொடங்கியிருப்பாரு. பின்னாடி தன்னுடைய தலைநகரம் என்ன எங்க மாத்திருப்பாரு பாத்தீங்கன்னா டெல்லிக்கு மாத்திருப்பாரு. அடுத்ததா குவத் உல் இஸ்லாம் மஸ்ஜித் அப்படிங்கிற மசூதியை இவரு கட்டியிருப்பாரு. இதுவே வந்து இந்தியாவில இருக்க மிக பழமையான மசூதி அப்படின்னு சொல்லிட்டு கருதப்படுறதா சொல்றாங்க. அடுத்ததா குதுப் மினாருக்கு இவர் தான் வந்து அடிக்கல் நாட்டியிருக்காரு. அவருடைய மருமகன் யாருன்னு பாத்தீங்கன்னா இல்துமிஷ். ஓகேவா? சோ அவர் பாத்தீங்கன்னா அவருக்கு பின் ஆட்சி பொறுப்பேற்றிருப்பாரு. அவரு என்ன பண்ணிருப்பாரு, குதுப் மினாரை வந்து கட்டி முடிச்சிருப்பாரு. யார் வந்து குதுப் மினாரை கட்ட ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா குத்புதீன் ஐபக் வந்து ஸ்டார்ட் பண்ணிருப்பாரு. முடிச்சவர் யாருன்னு பாத்தீங்கன்னா இல்துமிஷ் முடிச்சிருப்பாரு. ஓகேவா? சோ போலோ விளையாட்டின் போது குதிரையில இருந்து தவறு விழுந்து என்ன பண்ணுவாரு, படுகாயம் அடைஞ்சு குத்புதீன் ஐபக் வந்து 1210ல இயற்கை எழுதியிருப்பாரு. ஓகேவா? சோ குதிரை விளையாட்டுனா என்னன்னு தெரியும், நம்ம பழைய படங்கள்லாம் பார்த்துப்போம் இல்லையா, பந்தயம் கட்டி விளையாடுவாங்க இல்லையா, சோ அந்த மாதிரி வந்து போலோ விளையாட்டு அது சொல்லுவாங்க. அடுத்ததான் இல்துமிஷ் பாத்தீங்கன்னா 1210ல இருந்து 1236 வரைக்கும் ஐபக்குடைய மகன் வந்து ஆரம்பிச்சா அவர் வந்து திறமையற்றி இருந்ததால சுல்தானா யார் வந்து பொறுப்பேற்பாங்கன்னு பாத்தீங்கன்னா இல்துமிஷ் வந்து பொறுப்பேற்பாரு. இவர் யாருன்னு பாத்தீங்கன்னா அவருடைய மருமகன், குத்புதீன் ஐபக்குடைய மருமகன். ஓகேவா? சோ இவர் பாத்தீங்கன்னா நாற்பதியம்மன் சொல்லுவாங்க, அவங்கள வந்து உருவாக்கி இருப்பாரு. ஏன்னு பாத்தீங்கன்னா மங்கோலியர்களுடைய தாக்குதல் வந்து வந்ததால அவங்கள எதிர்கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக துருக்கிய பிரபுக்கள் 40 பேரை கொண்ட ஒரு குழு வந்து உருவாக்கியிருப்பாரு. அந்த குழுவை என்னன்னு சொல்றாங்கன்னா சஹல்கானி அல்லது நாற்பதிர்மர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ரொம்ப முக்கியமானது நாற்பதிர்மர் அப்படின்ற குழு வந்து இவர் உருவாக்கியிருப்பாரு. அடுத்ததா இல்துமிஷ் தனது படைகள்ல பணியாற்றியவங்களுக்கு என்ன பண்ணிருப்பாரு, இக்தாக்களை வந்து வழங்கியிருப்பாரு. இக்தாக்கள் அப்படின்னா என்னன்னு பாருங்க, நிலங்கள். ஓகேவா? சோ நிலங்களை வந்து வழங்கியிருப்பாரு.
அடுத்ததான் இக்தாக்கள் என்பது ராணுவ அதிகாரிகளுக்கு வழங்கப்பட வேண்டிய ஊதியத்திற்காக கொடுக்கப்பட்ட நிலமா சொல்றாங்க. ஓகேவா? சோ ஊதியத்திற்காக வந்து என்ன பண்றாங்க, நிலங்களை வந்து கொடுக்குறாங்க. நிலத்தை பெற்றவர் வந்து இக்தாதாரர் அல்லது முக்தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகேவா? சோ முக்தி அடைஞ்சதா சொல்லுவாங்க இல்லையா? சோ முக்தி அடைஞ்சதுன்னா என்னது, எனக்கு இதுவே போதும்பா அப்படிங்கிற மாதிரி கொடுக்கறதா. ஓகேவா? சோ வாங்கினவரு முக்தி அடைஞ்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததா குதுப் மினார் பாருங்க, இதுதான் குதுப் மினார். சோ ஆல்ரெடி நம்ம பார்த்த டீடைல்ஸ் தான் இது. ஐபக்கால் தொடங்கப்பட்ட குதுப் மினாரை கட்டுமான பணிகளை யார் முடிச்சிருப்பாங்க பாத்தீங்கன்னா இல்துமிஷ் முடிச்சிருப்பாரு. 26 ஆண்டுகள் ஆட்சி புரிந்த இல்துமிஷ் 1236 ஏப்ரல் மாதம் இயற்கை எழுதியிருப்பாரு. அடுத்தது நம்ம ரஷ்யா பேகம் பார்க்கலாம். 1236ல இருந்து 1240 வரைக்கும் ஆட்சி பண்ணியிருப்பாங்க. 4 ஆண்டுகள் மட்டும்தான். சோ அவருடைய இல்துமிஷோட மகன் வந்து திறமை வாய்ந்தவரா இருந்தாலுமே யாருன்னு பாத்தீங்கன்னா ருக்குதீன் ஃபெரோஷ். ஓகேவா? சோ ருக்குதீன் ஃபெரோஷ் வந்து இறந்ததுனால என்ன பண்ணுவாங்க, இல்துமிஷ் வந்து ரஷ்யா சுல்தானை வந்து தனக்கு பின்னாடி வந்து டெல்லியினுடைய அரியணை வாரிசா அறிவித்திருப்பாரு. ஓகேவா? சோ ரஷ்யா பேகத்தை நீங்க வந்து ஆட்சி பண்ணு அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து வாரிசா வந்து அறிவிச்சிருவாரு. ஓகேவா? அடுத்ததா அவர் வந்து துருக்கிய இனத்தை சாராத பிரபுக்களுக்கு ஆதரவா இருந்திருப்பாரு. சோ துருக்கிய பிரபுக்கள் யாரு, இவங்க. ஓகேவா? இவங்க பாத்தீங்கன்னா துருக்கியர்கள். அவங்க ரஷ்யா பேகம் துருக்கியர் அல்லாதவங்களுக்கு வந்து சப்போர்ட்டிவா இருந்ததால என்ன பண்ணுவாங்க, இவர் வந்து வெறுப்பை வந்து சம்பாதிச்சிருப்பாங்க. யாரு, ரஷ்யா பேகம். சோ ரஷ்யா என்ன பண்ணுவாங்க, ஜலாலுதீன் யாகுத் அப்படிங்கிற எத்தோப்பிய அடிமையை வந்து தன்னுடைய உதவியாளரா நியமித்து அவரை வந்து பெரிதும் நம்புவாங்க. சோ அது பாத்தீங்கன்னா அந்த துருக்கிய பிரபுக்களுக்கு பிடிக்காது. அந்த 40 மாதிரி இருக்காங்க இல்லையா, சோ அவங்க அந்த மாதிரி துருக்கிய பிரபுக்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு எல்லாம் பிடிக்கல. சோ பிடிக்காத உடனே என்ன பண்ணுவாங்க, 1240ல அவங்க வந்து துருக்கிய பிரபுக்கள் ஒரு சதி பண்ணி அவங்க வந்து கொலை பண்ணிடுவாங்க. ஓகேவா? சோ 1240ல ரஷ்யா கொலைன்னு இருப்பாரு. அடுத்ததா கியாசுதீன் பால்பன் 1266ல இருந்து 1287 வரைக்கும் இவருடைய ஆட்சி இருந்திருக்கும். இவர் பாத்தீங்கன்னா நாற்பதிமர் அப்படிங்கிற துருக்கிய பிரபுக்கள் குழு அவருடைய பகைமை பாராட்டியதுனால அவ்வமைப்பை யார் ஒழித்திருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா கியாசுதீன் பால்பன் ஒழித்திருப்பாரு. சோ நாற்பதின்ம முறையை வந்து ஸ்டார்ட் பண்ணது யாரு, அந்த குழுவை ஸ்டார்ட் பண்ணது யாருன்னு பாத்தீங்கன்னா இல்துமிஷ் ஸ்டார்ட் பண்ணிருப்பாரு. ஒழித்தது யாரு பாத்தீங்கன்னா கியாசுதீன் பால்பன் ஒழித்திருப்பாரு. ஓகேவா? இவர் பாத்தீங்கன்னா என்னதான் கடுமையா நடந்து கொண்டாலுமே செங்கிஸ்கானுடைய பேரனும் ஈரானுடைய மங்கோலிய வயசுராயுமான குலுகான் அப்படிங்கிற அவர்கிட்ட இருந்து மங்கோலியர்கள் சட்லஜ் நதியை வந்து கடந்து படையெடுத்து வரமாட்டாங்க அப்படிங்கிற உறுதிமொழியை பால்பன் பெற்றிருப்பாரு. ஏன்னு பாத்தீங்கன்னா அதாவது மங்கோலியர்களோட தாக்குதல் தான் வந்து அந்த டைம்ல அதிகமா இருந்திருக்கும். ஓகேவா? அவங்க கிட்ட இருந்து பாதுகாப்பதற்காக பால்பன் என்ன பண்ணுவாரு, பல கோட்டைகளை வந்து கட்டியிருப்பாரு. சோ இது கொடுத்திருக்காங்க பாருங்க, பால்பனுடைய கல்லறை கொடுத்திருக்காங்க.
சோ மங்கோலியர்களுடைய தாக்குதல்கள் அதிகமா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுவாரு, இந்த மாதிரி ஒரு உறுதிமொழிய பெற்றிருப்பாரு. சரி, பாத்தீங்கன்னா பாரசீகத்தை சேர்ந்த புகழ்பெற்ற கவிஞரான அமீர் குஸ்ரு அப்படிங்கிறவரை ஆதரிச்சிருப்பாரு. பால்பன் 1287ல மரணமுற்றிருப்பாரு. பால்பனின் மகனான கைகுபாத் வந்து திறமையற்றவரா இருந்ததால 1290ல படைத்தளபதியாக பணியாற்றிய மாலிக் ஜலாலுதீன் கில்ஜி அப்படிங்கிறவரு அரசு பிரதிநிதியாக, அதாவது நாயிப் அப்படிங்கிற பொறுப்பேற்றிருப்பாரு. சோ கைகுபாத் வந்து உயிரோடு தான் இருப்பாரு. அவர் பாத்தீங்கன்னா கைகுபாத் அப்படிங்கிற பெயரால யாரு பொறுப்பேற்றிருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா ஜலாலுதீன் கில்ஜி பொறுப்பேற்றிருப்பாரு. பின்னாடி என்ன பண்ணுவாரு, ஜலாலுதீனால அனுப்பப்பட்ட அதிகாரி ஒருவரால கைகுபாத் வந்து கொல்லப்படுவாரு. சோ கைகுபாத்தை கொன்னுட்டு என்ன பண்ணுவாரு, இவர் வந்து ஆட்சி பண்ணுவாரு. ஓகேவா, அரியணை ஏறுவாரு. சோ அதன் பின்னர் ஜலாலுதீன் முறையாக வந்து அரியணை ஏறி இருப்பாரு. அவரிலிருந்து என்ன ஆகுது, கில்ஜி வம்சம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. சோ இவருடைய வம்சத்துல இருந்து இவரோட பேர்ல இருந்து என்ன ஆகுது, கில்ஜி வம்சம் ஸ்டார்ட் ஆகுது. கில்ஜி அரச வம்சம் ஸ்டார்ட் ஆகுது 1290 முதல் 1320 வரை. ஜலாலுதீன் கில்ஜி இவர் பாத்தீங்கன்னா இவருடைய ஆட்சியின் போது பல படையெடுப்புகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. சோ அதுல பெரும்பாலான படையெடுப்புகள் வந்து யாருடைய தலைமையில நடைபெற்றிருக்குன்னு பாத்தீங்கன்னா அலாவுதீன் கில்ஜி. அலாவுதீன் கில்ஜி யாருன்னு பாத்தீங்கன்னா ஜலாலுதீன் கில்ஜி இருக்காரு இல்லையா, அவருடைய உடன் பிறந்தாருடைய மகன். ஓகேவா? சோ அவர் என்ன பண்ணுவாரு பாத்தீங்கன்னா தேவகிரிக்கு வந்து யாதவ அரசர் ராமச்சந்திரனை வந்து தோற்கடிச்சிருப்பாரு. தோற்கடிச்சு பல செல்வத்தோட என்ன பண்ணுவாரு, பெருஞ்செல்வத்தோட வந்து திரும்பியிருப்பாரு. அந்த செல்வத்தை வந்து முக்கியமான பிரபுக்கள் இருக்காங்க இல்லையா, முக்கியமான பிரபுக்களும் படைத்தளபதிகள், சோ அவங்களுக்கு வந்து கொடுத்து என்ன பண்ணுவாரு, தன் பக்கம் ஈர்த்துப்பாரு. பின்னாடி ஜலாலுதீன் என்ன பண்ணுவாரு, வஞ்சகமா கொன்றிருப்பாரு. சோ அதனை தொடர்ந்து 1296ல தன்னை டெல்லியினுடைய சுல்தானா வந்து அறிவிச்சிருப்பாரு. ஓகேவா? அடுத்ததான் அலாவுதீன் கில்ஜி 1296 முதல் 1316 வரை அலாவுதீன் டெல்லி சுல்தானியத்தை ஒருங்கிணைத்து உறுதிப்படுத்தியிருப்பாரு. தன்னுடைய வட எல்லைகளுடைய பாதுகாப்பை உறுதி செய்து கொண்ட பின்னாடி தன்னுடைய தலைமை தளபதி இருக்காரு இல்லையா மாலிக் கபூர், அவரை வந்து 1310ல தென்புலத்தின் வெகு தொலைவில் உள்ள மதுரை வரை படையெடுக்க பணிச்சிருப்பாரு. ஓகேவா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தன்னுடைய மேலாதிக்கத்தை இந்த இடங்கள்லாம் ஏற்றுக்கொள்பாங்க. சோ யாருன்னு பாத்தீங்கன்னா தக்கான அரசுகளான தேவகிரி யாதவர்கள், துவார சமுத்திரத்தின் ஹொய்சாளர்கள், வாரங்கல் காக்கத்தியர்கள், மதுரை பாண்டியர்கள், இவங்க எல்லாமே வந்து அலாவுதீனுடைய மேலாதிக்கத்தை வந்து ஏற்றுக்கிட்டு இருப்பாங்க. ஓகேவா? அடுத்ததான் சித்தூர் சூறையாடல் 1303ல சித்தூர்ல ராஜபுத்திர படைகளை அலாவுதீன் படைகள் திணறடித்த நிலையில தோல்வி அடைந்து விடுவோம் சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, சோ இது வந்து ஜவஹர் முறைன்னு சொல்லுவாங்க. சோ ஜவஹர் முறைப்படி பெண்கள் என்ன பண்ணுவாங்க, உள்ள வந்து ஒரு தீய வந்து அவங்களே வந்து மூட்டி என்ன பண்ணுவாங்க, அந்த தீக்குள்ள புகுந்து அவங்கள தன்னைத்தானே வந்து எரிச்சுப்பாங்க. ஓகேவா? சோ தன்னைத்தானே சாகடிச்சுப்பாங்க. இதுதான் வந்து ஜவஹர் முறை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சோ ஆடவர்கள் பாத்தீங்கன்னா, ஆண்கள் பாத்தீங்கன்னா வெளியில போயிட்டு கோட்டைக்கு வெளியில போர்க்களத்துல இறந்துருவாங்க. பெண்கள் தீயில புகுந்து இறந்துருவாங்க. இதுதான் வந்து ஜவஹர் முறை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேவா? அடுத்ததா இதான் வந்து சித்தூர் கோட்டை. அடுத்ததா வரிகளை வசூல் செய்யும் பணியை வந்து ராணுவ அதிகாரிகள் கிட்ட ஒப்படைச்சிருக்காரு. பாத்தீங்கன்னா டெல்லியில ஏனைய இடங்கள்ல முகாமிட்டிருந்த தன்னுடைய படைப்பிரிவுகளுக்காக கட்டாய உணவு தானியம் கொள்முதல் முறை வந்து அறிமுகம் பண்ணியிருப்பாரு. கொள்முதல் விலை வந்து சுல்தானால நிர்ணயம் பண்ணப்பட்டது. அது அடுத்ததா வரியாக வசூலிக்கப்பட்ட தானியம் வந்து அரசாங்க பண்டகசாலைகள்ல சேகரித்து வைக்கப்பட்டதுதான் சொல்றாங்க. அலாவுதீன் 1316ல வந்து இயற்கை எழுதியிருப்பாரு. அவருடைய வழித்தோன்றல் வந்து அந்த அதிகாரத்தை வந்து தக்க வைத்துக் கொள்ளல. அதனால வந்து பாத்தீங்கன்னா கியாசுதீன் துக்ளக் அப்படிங்கிறவரு தன்னுடைய அதிகாரத்தை வந்து கைப்பற்றி, அவங்களுடைய அதிகாரத்தை கைப்பற்றி என்ன பண்ணுவாரு, துக்ளக் அரச வம்சத்தை வந்து அடிக்கல் நாட்டியிருப்பாரு. ஓகேவா? சோ அடுத்ததா பாத்தீங்கன்னா துக்ளக் அரச வம்சம் ஸ்டார்ட் ஆகுது. இத வந்து அடிக்கல் நாட்டினவர் யாருன்னு பாத்தீங்கன்னா கியாசுதீன் துக்ளக். ஓகேவா? கியாசுதீன் துக்ளக் 1320 முதல் 1324 வரை. சோ இது பாத்தீங்கன்னா அலாவுதீனோடைய கிழ்ச்சிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நிறைய அரசியல் குழப்பம் ஏற்பட்டிருக்கும். சோ அந்த பகுதிகள் பாத்தீங்கன்னா நிறைய பகுதிகளை வந்து இழந்திருப்பாங்க. சோ டெல்லி சுல்தானியம் வந்து அந்த அரசியல் குழப்பத்தின் காரணமாக நிறைய பகுதிகளை இழந்திருப்பாங்க. சோ அந்த பகுதிகள்லாம் மீட்டெடுக்கதான் கியாசுதீனுடைய வேலையா இருந்துச்சு. சோ அதை தவிர வேற எதுவுமே அவரால் பண்ண முடியல. சோ கியாசுதீன் துக்ளக் என்ன பண்ணிருப்பாரு பாத்தீங்கன்னா அவருடைய பையனான ஜூனா கான் இருப்பார் இல்லையா, சோ அவரை வந்து வாரங்களுக்கு எதிராக வந்து போரிட அனுப்பி வைப்பாரு. சோ ஜூனா கான் என்ன பண்ணுவாருன்னா வாரங்களுக்கு போயிட்டு பிரதாபருத்ரனை வந்து வெற்றி கொண்டு இருப்பாரு. என்ன பண்ணுவாருன்னா பெரும் செல்வத்தோட வந்து திரும்புவாரு. சோ அந்த செல்வத்தை வச்சு என்ன பண்றாரு, துக்ளகாபாத் அப்படிங்கிற ஒரு புதிய நகரை வந்து நிர்மாணம் செய்ய அடிக்கல் நாட்டியிருப்பாரு. இருந்தாலுமே வந்து அலாவுதீன் எப்படி அவருடைய மாமனாரை வந்து வஞ்சகமா கொன்னுட்டு ஆட்சி பண்ணிருப்பாங்களோ அதே மாதிரி ஜூனா கானும் என்ன பண்றாரு, தன்னோட தந்தையை வந்து கொன்னுட்டு அரியணை ஏறியதா சொல்லப்படுது. ஜூனா கான் முகமது பின் துக்ளக் அப்படிங்கிற பேர்ல 1325ல அரியணை ஏறியிருப்பாரு. முகமது பின் துக்ளக் 1325ல இருந்து 1351 வரை ஆட்சி பண்ணியிருப்பாரு. இவர் பாத்தீங்கன்னா ஒரு கற்றறிந்த மனிதர்னு சொல்லி சொல்றாங்க. இவர் நல்லா படிச்சிருந்தாலுமே படிச்ச முட்டாள்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இவருக்குதான் வந்து பொருத்தமா இருக்கும். சோ நிறைய வந்து அரசு நாடுகளை வந்து கைப்பற்றியிருப்பாரு, கொள்ளடிச்சிருப்பாரு. அடுத்ததான் முகமது பின் துக்ளக் வந்து என்ன பண்ணிருப்பாருன்னா இந்த துணைக்கண்டம் முழுவதும் வந்து தனது நாடா மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு கனவு கண்டிருப்பாரு. தன்னுடைய இறையாண்மையை விரிவு செய்வதற்கு வசதியாக தன்னுடைய தலைநகர் இருக்கு இல்லையா, தனது நாட்டினுடைய தலைநகரை என்ன பண்ணிருப்பாரு, டெல்லியில இருந்து நாட்டுடைய மைய பகுதியில தேவகிரிக்கு மாட்டியிருப்பாரு. சோ இதுதான் அவர் செஞ்ச மிகப்பெரிய தவறுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சோ தேவகிரி பெயரை என்ன பண்றாரு, தௌலதாபாத் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றியிருப்பாரு. இது ரொம்ப முக்கியமான கேள்வியை கேட்பாங்க. சோ தேவகிரியின் பெயரை என்னவா வந்து மாற்றியிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு முகமது பின் துக்ளக் என்னவா மாற்றியிருப்பாருன்னு கேட்பாங்க.
சோ தௌலதாபாத் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிருப்பாரு. தனது திட்டம் வந்து தவறானது அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாரு, மீண்டும் வந்து டெல்லிக்கே திரும்புங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆணையிடுவாரு. ஸோ டெல்லிக்கு போகும்போது நிறைய பேர் வந்து இறந்துருப்பாங்க. ஸோ நிறைய பேர் வந்து ஊனமுற்றதால வராம இருந்திருப்பாங்க. அவங்கள எல்லாமே வந்து கொன்னு இருப்பாங்க. ஸோ இதை பாத்தீங்கன்னா சுல்தானுடன் டெல்லி திரும்பிய மொராக்கோ நாட்டு பயணியான இபன் பதூதா என்ன சொல்லியிருப்பாருன்னா, அது காலியாக கைவிடப்பட்டதாக, ஆனால் குறைந்த அளவு மக்களுடன் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காரு. இவர் செஞ்ச இன்னொரு முட்டாள்தனம் என்னன்னு பாத்தீங்கன்னா, துக்ளக் வந்து நிலவரியை உயர்த்தியதோடு அது முதல் நிலவரி பணமாக வசூலிக்கப்பட வேண்டும் சொல்லிட்டு ஆணை வந்து பிறப்பித்திருக்காரு. செப்பு நாணயங்கள் வந்து அடையாள பணமா வெளியிட்டிருக்காரு. மூன்றாவது முட்டாள்தனம் சொல்லிட்டு இதை சொல்லுவாங்க. சோ இதனால என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, வெகுவா என்ன ஆச்சு, கள்ள நாணயங்கள் வந்து பெறுவதற்கு ஒரு வழி பண்ணுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்ததா இதன் விளைவாக ஒட்டுமொத்த வருவாய் நிர்வாக முறையும் வந்து சீர்குலைந்ததா சொல்றாங்க. சோ வணிகம் வந்து பாதிப்புக்குள்ளாச்சு. சுல்தான் வந்து செப்பு நாணயங்களை திரும்ப பெற்றுக்கொண்டு அதற்கு மாற்றா என்ன பண்றாரு, தங்க வெள்ளி நாணயங்களை வந்து வழங்க வேண்டிய நிலை ஏற்படுதா சொல்றாங்க. அதனால வந்து அரசு வந்து திவாலா ஆச்சு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஓகேவா? சோ நிலவரியை உயர்த்தியதன் விளைவாக விவசாயிகள் வந்து கிளர்ச்சிகள் வெடிச்சுது. சோ என்ன பண்றாங்க, நிலவரியை உயர்த்தினா என்ன பண்றாங்க விவசாயிகள், நாங்க வந்து வேளாண்மைய பண்ண மாட்டோம், நாங்க விவசாயமே பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, கைவிட்டிருப்பாங்க. நாங்க எதுவுமே செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கைவிட்டிருப்பாங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா அவங்க கிளர்ச்சிகள் பண்ணதால அவங்கள கொடூரமா வந்து அடக்கப்பட்டாங்க. அதனால வந்து பஞ்சங்கள் ஏற்பட்டதா சொல்றாங்க. ஓகேவா? சோ அடிக்கடி பஞ்சங்கள் ஏற்பட்டுச்சு. முகமது பின் துக்ளக் சுல்தானாக 25 ஆண்டுகள் வந்து ஆட்சி புரிஞ்சிருக்காரு. அவுத், முல்தான், சிந்து ஆகிய மாகாணங்களின் ஆளுநர்கள் சுல்தானுக்கு எதிராக வந்து கிளர்ச்சி செய்து தங்களை வந்து சுதந்திர அரசுகளா பிரகடனம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. வாய்ப்பை பயன்படுத்தி என்ன பண்றாங்க, தென்னிந்தியாவுல பல புதிய அரசுகள் வந்து எழுச்சி பெறுது. துக்ளக்கிடம் முன்னர் படை வீரராக பணியாற்றிய பாமினி என்பார் என்ன பண்றாரு, தௌலதாபாத்தையும் அதை சுற்றியுள்ள பகுதிகளையும் என்ன பண்றாருன்னா சுதந்திர அரசா வந்து அறிவிச்சுக்கிறாரு. அவரது பெயர்லயே அது பாமினி சுல்தானியம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. இதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம விஜயநகர மற்றும் பாமினி அரசு அப்படின்னு சொல்லிட்டு சுல்தானியம் சொல்லிட்டு பார்ப்போம். சோ அது பார்க்கும்போது உங்களுக்கு கிளியரா புரியும் என்னன்னு சொல்லிட்டு. கிபி 1335ல மதுரை என்ன பண்ணுது, தனி சுல்தானியமா வந்து உருவாகுது. 1346ல வங்காளம் சுதந்திர அரசா மாறுது. துக்ளக் வந்து 1351 மார்ச் 23ல இறந்துடுறாரு. ஓகேவா? அடுத்ததா பாத்தீங்கன்னா ஃபிரோஷா துக்ளக். ஃபிரோஷா துக்ளக் 1351 முதல் 1388 வரை. முகமது பின் துக்ளக்கை தொடர்ந்து கியாசுதீனுடைய இளைய சகோதரனுடைய மகன் தான் யாருன்னு பாத்தீங்கன்னா ஃபிரோஷா துக்ளக். ஓகேவா? சோ இவர் பாத்தீங்கன்னா அரியணை ஏறுறாரு. அடுத்ததா பாத்தீங்கன்னா பாமினி இளவரசர் விடுத்த அழைப்பையும் வந்து அவர் வந்து ஏற்கல. ஓகேவா? ஏறத்தாழ 1365ல இது நடந்திருக்கு.
சோ ஏழை முஸ்லிம்களுக்கு உதவுவதற்கான அறக்கட்டளைகள் வந்து நிறுவுறாரு. கல்லூரிகள், மருத்துவமனைகள், மசூதிகள் ஆகியவற்றை வந்து கட்டுறாரு. இவர் வந்து பல மனிதாபிமான நடவடிக்கைகள் வந்து மேற்கொண்டிருக்காரு. சோ இவர் வந்து ஒரு நல்லவரா இருந்திருக்காரு. ஓகேவா? மனிதாபிமானமற்ற கொடூரமான தண்டனைகளை வந்து ஒழித்திருக்காரு. இஸ்லாமிய சட்டங்களால அங்கீகரிக்கப்படாத வரிகளை வந்து ரத்து செய்திருக்காரு. விவசாயிகளுடைய கடன்களை ரத்து செய்தும் பல நீர்ப்பாசன கால்வாய்களை வெட்டியும் வேளாண்மையை வந்து மேம்படுத்தியிருக்காரு. அடுத்து பாத்தீங்கன்னா அதாவது கில்ஜினோட அலாவுதீன் கில்ஜினோட காலத்தை சேர்ந்த 30 பழைய தோட்டங்களை வந்து புனரமைத்திருக்காரு. பிரோஷாபாத், ஜான்பூர், ஹிசார், பிரோஷ்பூர் ஆகிய புதிய நகரங்களை வந்து அவரை நிர்மாணித்திருக்காரு. அடுத்ததா இவர் எத்தனை இவ்வளவு நல்ல விஷயங்கள் செஞ்சுமே அவருடைய கடைசி நாட்கள் வந்து அவருக்கு மகிழ்ச்சி அமைந்ததா இல்ல அப்படின்றாங்க. அவருடைய மகன் முகமது கான் வந்து தந்தைக்கு எதிராக வந்து கிளர்ச்சி பண்ணியிருப்பாரு. 1388ல தனது 83வது வயதுல இயற்கை எழுதியிருப்பாரு. தைமூரின் படையெடுப்பு 1398. பராஷா துக்ளக் மரணம் அடைந்ததுக்கு அப்புறம் 10 ஆண்டுகளுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்க, தாமரைன் என்று அழைக்கப்பட்ட தைமூர் என்ன பண்ணுவாங்கன்னா டெல்லியை தாக்கி சூறையாடி இருப்பாங்க. இது வந்து மாபெரும் மனித படுகொலையை வந்து அரங்கேற்றிருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இந்தியாவுக்குள்ள படையெடுத்து 1398 டிசம்பர் மாதத்துல டெல்லியை வந்து கொள்ளடிச்சிருப்பாங்க. தைமூருடைய படையெடுப்பால டெல்லிக்கு அப்புறமா என்ன பாதிச்சிருக்கும் பாத்தீங்கன்னா அதிகமா பஞ்சாப் வந்து பாதிப்படைந்திருக்கும். தங்கம், வெள்ளி நகைகள் என பெரும் செல்வத்தை வந்து கொள்ளடிச்சு எடுத்து சென்றிருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா சையது அரச வம்சம் 1414 முதல் 1451 வரை. டெல்லி சுல்தானியம் வந்து முகலாயர் படையெடுப்பு வரைக்கும் 114 ஆண்டுகள் வந்து தாக்குப்பிடித்து நின்றதா சொல்றாங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா டெல்லியை விட்டு செல்வதற்கு முன்னாடி, அதாவது தைமூர் வந்து கைப்பற்றிய இடங்கள் எதுன்னு பாத்தீங்கன்னா டெல்லி, மீரட், பஞ்சாப். சோ இந்த பகுதிகளுக்கு கிசிர் கான் அப்படிங்கிற தனது பிரதிநிதியை வந்து ஆளுநரா போட்டுட்டு போயிருப்பாரு. ஓகேவா? சோ அவர் 1414ல சையது அரச வம்சத்தை தோற்றுவித்திருப்பாரு. அந்த அரச வம்சம் 1451 வரை நீடித்ததா சொல்றாங்க. அந்த வம்சத்தினுடைய கடைசி சுல்தான் யாருன்னு பாத்தீங்கன்னா அலாவுதீன் ஆலம் ஷா 1451ல அரச பதவியை வந்து துறந்திருப்பாரு. ஓகேவா? செய்து சிர்ஹிந்த் அப்படிங்கிற பஞ்சாப் பகுதியின் ஆளுநரா இருந்த பஹ்லுல் லோடிக்கு வந்து ஒரு வாய்ப்பா இருந்துச்சு. ஓகேவா? இது ஒரு வாய்ப்பை பயன்படுத்திட்டு என்ன பண்றாரு, லோடி வம்சத்தை தோற்றுவிக்கிறாரு. அடுத்ததா லோடி அரச வம்சம் 1451 முதல் 1526 வரை. 1486ல பஹ்லுல் லோடியை தொடர்ந்து அவருடைய மகன் சிக்கந்தர் லோடி வந்து என்ன பண்ணுவாரு, சுல்தானா பொறுப்பேற்பாரு. இவர் பாத்தீங்கன்னா ஆக்ரா நகர நிர்மாணிச்சிருப்பாரு. அந்த நகரை வந்து என்ன பண்ணுவாரு, தலைநகர் ஆக்கியிருப்பாரு. அவர் 1517ல மரணமுற்றதை தொடர்ந்து அவருடைய மகன் இப்ராஹிம் லோடி வந்து அரச பதவியேற்பாரு. இப்ராஹிம் லோடி பாபரால 1526ல பானிபட் போர்க்களத்துல தோற்கடித்திருப்பாரு. ஸோ 1526 பானிபட் போர் ரொம்ப முக்கியமானது. ஸோ இப்ராஹிம் லோடி பாபரால 1526ல தோற்கடிக்கப்படுறாரு. தோற்கடிக்கப்பட்ட பிறகு இவ்வாறு லோடி அரச வம்சமும் வந்து முடிவுக்கு வருது. இதோடய வந்து டெல்லி சுல்தானியம் வந்து முற்று பெறுது. ஓகேவா? சோ டெல்லி சுல்தானியத்தை தொடர்ந்து அடுத்ததா வந்து முகல்ஸ் வருவாங்க. ஓகேவா? சோ முகலாய பேரரசை வந்து நிறுவியிருப்பாரு. யார் பாத்தீங்கன்னா பாபர் முகலாய பேரரசை நிறுவியிருப்பாரு. அடுத்ததா பாக்ஸ் கண்டென்ட் பாருங்க. இஸ்லாமிய கலை கட்டடக்கலை குரானில் உள்ள வரிகளை செதுக்கி நேர்த்தியாகவும் நளினமாகவும் அலங்கரிக்கப்பட்ட கதவுகளும் சுவர்களும் அக்கட்டடங்களுக்கு தனித்தன்மையான தோற்றத்தை வழங்கியிருக்கதா சொல்றாங்க. இது பாத்தீங்கன்னா அந்த கட்டடங்களுடைய வடிவங்கள் பாரசீக பாணிலையும் அலங்கார வேலைப்பாடுகள் இந்திய பாணியிலும் அமைந்திருக்கிறதா சொல்றாங்க. சோ கட்டடங்கள் வந்து கட்டடங்களுடைய வடிவங்கள் எந்த பாணியில இருந்திருக்கதா சொல்றாங்க? பாரசீக பாணிலையும் அலங்காரம் எந்த பாணியில இருந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா இந்திய பாணியிலையும் அமைந்திருக்கதா சொல்றாங்க. எனவே அந்த பாணி என்ன சொல்றாங்க? இந்தோ சாராசானி அப்படிங்கிற கலை வடிவம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. ஓகேவா? சோ இந்தோ சாராசானி கலை வடிவம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. இதுதான் முக்கியமானது. குதுப் மினார், அலை தர்வாசா, குதுப் மினார், அலை தர்வாசா, குபத்துல் இஸ்லாம் மசூதி, மோத்தி மசூதி, இல்துமிஷ் பால்பன் ஆகியோருடைய கல்லறைகள், தௌலதாபாத், ஃபிரோஷாபாத் ஆகிய இடங்களில் உள்ள கோட்டைகள் என அனைத்துமே வந்து அந்த பாணியில் தான் அமைக்கப்பட்டிருக்கதா சொல்றாங்க. இது பாத்தீங்கன்னா அலை தர்வாசா, தௌலதாபாத் கோட்டை இதெல்லாம் கொடுத்திருக்காங்க. சோ அவ்வளவுதான், நம்ம 7th term 1 முடிச்சிட்டோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வாட்டர் ஸ்டடியை ஃபாலோ பண்ணி தான் போயிட்டு இருக்கோம். ஸோ வாட்டர் ஸ்டடி பார்க்காதவங்க நம்ம சேனல்ல வீடியோ போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்ததா பாத்தீங்கன்னா 11th history நம்ம பார்க்கலாம். Thank you all.